புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு 2026ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி மதுரையில் நடைபெறுகிறது. புதிய தமிழகம் கட்சி 1997ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அதிகாரபூர்வமாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டது. அதற்கு பிறகு 6 பெரிய மாநாடுகள் நடத்தியிருக்கிறோம். இது 7வது மாநில மாநாடாகும். இந்த மாநாடு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெறக்கூடிய சூழலில் நடைபெறுவதால் நிச்சயமாக தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பது குறித்தும் இந்த மாநாட்டில் மிக முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். மேலும் தமிழகத்தில் கடந்த 5 மாத காலமாக நான் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிராமந்தோறும் சுற்றுப்பிரயாணம் செய்து வருகிறேன். அதில் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு சென்று வந்திருக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக கிராமந்தோறும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்ளவிருக்கிறேன். இந்த கிராமங்களுக்கு நான் சுற்றுப்பிரயாணம் செய்ததில் மிக முக்கியமாக பல்வேறு விதமான கிராம சூழ்நிலைகளை அறிய முடிந்திருக்கிறது. அதில் குறிப்பாக ஏழை மக்கள், எளிய மக்கள் இந்த டாஸ்மார்க் கடைகள் திறந்து 24 மணி நேரமும் சட்டவிரோதமாக செயல்படுகின்ற காரணத்தினால் எண்ணற்ற ஏழைகள் குடிப்பழக்கங்களுக்கு ஆளாகி குடும்பங்களே சிதறக்கூடிய நிலைமையில் இருக்கின்றன. ஒன்று, அவருடைய வருமானங்கள் மிகவும் குறைவாக இருக்கிறது. அந்த வருமானத்தையும் டாஸ்மார்க் கடைகளிலேயே தொலைத்து விடுகிறார்கள். இரண்டாவது, குடும்ப அமைதிகள் கிடைக்கிறது. குழந்தைகளை சரியாக பராமரிக்கப்பட முடியாமல் போகிறது. பல பேர் 70 வயது, 75 வயதிலும் வாழ வேண்டியவர்கள் 50, 45 வயதிலே உயிரிழந்து விடுகிறார்கள். கடந்த காலங்களில், கடந்த 5 ஆண்டு காலத்தில் மட்டுமே ஒவ்வொரு கிராமத்திற்கும் 5 பேர், 10 பேர் என்ற மரணம் எய்திய செய்திகள் எல்லாம் கேள்விப்படுகிறோம். எனவே தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவிற்கு இப்பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் உடலையும் கெடுக்கக்கூடியதாக டாஸ்மார்க் இருக்கிறது. எனவே எங்களுடைய மாநாட்டில் மிக முக்கியமாக இந்த டாஸ்மாக் மது ஒழிப்பும் மிக முக்கியமான இடம்பெறும். அதே போல கிராமப்புறங்களில் கடந்த 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த ஒரு கிராமத்திலும் யாருக்கும் ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்ததாக தெரியவில்லை. பெண்களுக்கும் கொடுக்கவில்லை, இளைஞர்களுக்கும் கொடுக்கவில்லை.
வேறு எந்த விதமான வளர்ச்சியோ முன்னேற்றத்தையோ கிராமப்புறங்களில் காண முடியாத ஒரு அவலம் இருக்கிறது. எண்ணற்ற கிராமங்களில் குடிநீருக்கு வந்து இன்றும் வந்து குடிநீர் விலைக்கு வாங்க வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். நான் வந்து கடந்த வாரத்தில் வந்து விளாத்திகுளம் பகுதியில் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன், சூரங்குடி பகுதியில். இன்றும் வந்து ஒரு குடம் தண்ணி 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்கித்தான் குடிக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் ஏன் இந்த அரசாங்கம் இதெல்லாம் கண்டுகொள்ளவில்லை என தெரியவில்லை. இதுபோல மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளையே தீர்க்காமல், அதே போல வந்து சாதாரணமாக வந்து மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் பகுதியிலே சுற்றுப்பிரயாணம், வாடிப்பட்டி மற்றும் அலங்காநல்லூர் பகுதியில் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். எண்ணற்ற கிராமங்களில் 3 சென்ட் வீட்டு மனை கூட கொடுக்கப்படவில்லைங்க. அங்கே சி புதூர் என்ற ஒரு பகுதிக்கு போயிருந்தேன். 3 சென்ட் நில வீட்டில் ஒரு அதில் வந்து 4 வீடுகள் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் வெறும் 150 200 150 ஸ்கொயர் ஃபீட் 200 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறதுல 3 குடும்பங்கள் வாழக்கூடிய மிக மோசமான நிலைமைகள் இருக்கிறது. அந்த அளவுக்கு சொல்ல முடியாத துயரங்களும் அவலங்களையும் கிராமப்புறத்திலே பார்க்கிறோம். எனவே இதெல்லாம் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கும் என்றே நான் கருதுகிறேன். எனவே இந்த மக்கள் வந்து இந்த தமிழ்நாடு அரசு தினமும் ஒரு புதிய புதிய திட்டங்களை அறிவிக்கிறார்கள். ஆனால் 4.5 ஆண்டு காலத்தில் இந்த அரசனுடைய எந்த திட்டமும் முறையாக அடித்தள மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் ஒரு திட்டம் கூட செயல்பட்டதாக தெரியவில்லை. ரெண்டாவது, இந்த 100 நாள் வேலை. இந்த 100 நாள் வேலை அப்படிங்கிறது மத்திய அரசினுடைய திட்டம் 2004இல் கொண்டு வரப்பட்டதுங்க. ஆனால் இந்த 100 நாள் வேலை கூட மாதத்திற்கு 4 நாள் 3 நாள் தான் வேலை கொடுக்குறாங்களே தவிர அதை கூட முழுமையாக கொடுக்கறது இல்லைங்க. பல இடங்கள்ல வந்து இப்போ சம்பளம் 250 300 ரூபாய்க்கு பக்கம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னா கூட 190 ரூபா கொடுக்குறாங்க, 150 ரூபா கொடுக்குறாங்க, மனம் போல் கொடுக்கிறார்கள். மேலும் வந்து இந்த கிராமங்களில் இந்த வீடுதோறும் கழிப்பறை, அதே போல வீடுதோறும் வந்து குடிநீர் திட்டம் இது வந்து மத்திய அரசினுடைய நிதியில் நடக்கக்கூடிய திட்டம். எல்லா கிராமங்களிலும் வந்து பைப்பு அதாவது வந்து இணைப்புகள் இருக்கிறத தவிர தண்ணி வர்றது கிடையாது. ஆனால் 2000 முதல் 5000 ரூபாய்கள் பணம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது போன்று வந்து கிராமங்கள் வரையிலும் சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய குடிநீருக்கு கூட தண்ணி கொடுக்க வேண்டியது, அந்த இணைப்புக்கு கூட லஞ்சம் வாங்கக்கூடிய அளவுக்கு மிக மோசமான நிலைமைகள் இருக்கிறது. இதை இந்த அரசு சரி செய்ய முடியுமா என்று எனக்கு தெரியல. ஆனால் கிராம மக்களுடைய நிலைமை மிக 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 மோசமாக இருப்பதை வந்து என்னால் உணர முடிகிறது. அதே போல் எல்லா இடங்களிலுமே கனிவள கொள்ளை, எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமங்க. இப்போ நாங்கள் வந்து அன்று வந்து நாங்கள் கடந்த 17ஆம் தேதி எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் வந்து நாங்கள் திருச்சிக்கு வந்து ரோடு வழியாக தான் போனோம். நூற்றுக்கணக்கான லாரிகள் வந்து சட்டவிரோதமாக மணல் அள்ளி லோடு பண்ணி வச்சுருக்கிறாங்க.
இதுக்கும் அந்த இடத்துல மணல் அள்ளுறதுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஆளுங்கட்சி அதிகாரிகள் கூட்டு சேர்ந்து கொண்டு தொடர்ச்சியாக வந்து காவிரி ஆற்று மணல் அள்ளுறாங்க, எல்லா மணலையும் அள்ளுறாங்க. இதே திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ள சட்டவிரோதமாக பெரும்பாலான குளங்களில் இருக்கக்கூடிய மண் வந்து கொள்ளை அடிக்கப்படுகிறது. நேற்று கூட தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையம் பகுதியில் இந்த குவாரிகளை வந்து ஏலம் விடுறது, சட்டவிரோதம் விடுறது, கேரளாக்காரர்களை எடுத்துகிட்டு போகிறது, அதில் வந்து மோதல் ஏற்பட்டு ஒரு இளைஞர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். ஸோ இப்படி வந்து எல்லா விதமான கிரைம்ஸ் குற்றங்களும் மிக அதிகமாக அதிகரிப்பதற்கு மிக முக்கியமான காரணம், சட்ட ஒழுங்கு கெடுப்பதற்கு காரணம் ஒன்று மது, ரெண்டாவது வந்து அரசு ஒன்று இருக்கிறதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அரசனுடைய செயல், அரசு மேலே இருக்கிற இதுக்கும் வந்து கீழே இருக்கிறதுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் அவரவர் ஒரு ராஜ்யம். கிராம நிர்வாகம்னா அவர் தனி ராஜ்யம் நடத்துறாரு, தாசில்தார்னா அவர் ஒரு தனி ராஜ்யம் நடத்துறாரு, இன்ஸ்பெக்டர்னா அவர் ஒரு தனி ராஜ்யம், டிஎஸ்பி ஒரு தனி ராஜ்யம், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு அவர் ஒரு ராஜ்யம் நடத்திக்கிறார். ஸோ யாரும் யாருக்கும் கட்டுப்படுற மாதிரி இல்லை, யாரும் யாரையும் கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் இல்லாத அளவுக்கு வந்து ஒரு லாலெஸ்னஸ் தமிழ்நாட்டில் நிலவுவதை நாங்கள் வந்து பார்க்கிறோம். இது வந்து ரொம்ப சரியானது கிடையாது. இது இந்த அரசு திருத்திக் கொள்ளுமா திருத்த முடியுமான்னு தெரியல. ஆனால் திருத்திக் கொள்வதற்குண்டான காலம் முடிந்து போய்விட்டது. எனவே இதை மாற்றி அமைப்பதற்கு உண்டான காலம் நெருங்கி இருக்கிறது. அது வந்து 2026 அதுக்குண்டான விளைவுகள் ஏற்படும். அடுத்து வந்துங்க ஜூலை மாதம் 27ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலை சேர்ந்த கவின் என்ற 27 வயது மென்பொறியாளர் தன்னுடைய சக பள்ளி மாணவியோடு பேசி வந்ததற்காக படுகொலை செய்யப்பட்டார். இப்பொழுது நாளையோடு ஒரு மாதம் நிறைவுற இருக்கிறது. இன்று வரையிலும் அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுர்ஜித்தினுடைய தாயார் கைது செய்யப்படவில்லை, கூலிப்படைகள் முழுமையாக கைது செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் வந்து அது குறித்து ஒரு கண்டன அறிக்கை கூட கொடுக்கல. இந்த நிலையில ஒரு மாதம் கழித்து அந்த கவினுடைய தந்தையை சந்திரசேகரை அழைத்து கொண்டு போய் அவர் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் பேச வைக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர் வந்து திருமாவளவன் வந்து தன்னுடைய பொறுப்பை மறந்துவிட்டு கடமையிலிருந்து தவறிவிட்டு இதுபோல வந்து ஏஜெண்டுகளைப் போல, புரோக்கர்களைப் போல, ஆளுங்கட்சிக்கு ஆள் பிடிப்பவர்களைப் போல, பிள்ளை பிடிப்பவர்களைப் போல எங்கெங்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனையை அணைப்பதற்கு கூடிய வகையில், அந்த பிரச்சனையை பெரிதாக விடக்கூடாது என்ற வகையில் இது மாதிரி கொண்டு போய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட நின்று போராடி அந்த மக்களை போராட்ட களத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக நீதி கிடைக்க வைத்தால் மட்டும்தான் அது நிரந்தரமாக நீதியாக இருக்க முடியும். ஆனால் அவங்க கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் அந்த அவர்களுடைய போராட்ட குளத்தை மழுங்கடிச்சிட்டு அவர்களை வந்து ஒரு ஏதாவது ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி அனுப்புவது மூலமாக குற்றவாளிகளும் சரி அது பார்த்து கொள்ளலாம், தங்களுக்கும் யாராவது ஒருத்தர் வழி கிடைக்கும் என்ற அடிப்படையில் இருந்து விடுகிறார்கள். இதெல்லாம் வந்து முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடக்கு மாவட்டங்களில் தான் அந்த மக்களுடைய உணர்வுகளை மழுங்கடிச்சிட்டு அவங்க மட்டும் வளர்ந்துட்டாங்க. வேங்க வயலில் 4 வருடங்களுக்கு முன்பு குடிநீர் தொட்டியில மலம் கலக்கப்பட்டது. இன்று வரையிலும் அதுக்கு நீதி கிடைக்கல. அந்த வேங்கவையில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிட பறைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை கூட்டிட்டு போய் முதலமைச்சர்கிட்ட கூட்டு போக முடிஞ்சுதா? கூட்டு போக முடியல. சரி, விழுப்புரத்தில் வந்து திரௌபதி அம்மன் கோயிலை இன்னைக்கு வரையிலும் வந்து திறந்து உள்ளே போக முடியல, வழிபட முடியல. சேலம் திரௌபதி அம்மன் கோயிலில் உள்ளே போக முடியல. சரி, அங்கெல்லாம் அந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து தங்களுடைய கட்சிக்காக தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களை அழைத்து கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட அழைச்சு அந்த கோயிலெல்லாம் திறந்திருக்கலாமல்ல. ஆனால் இங்கே வந்து போராடிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து கடந்த 17ஆம் தேதி திருச்சியில் வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அந்த கவின் படுகொலையை கண்டிக்கக்கூடிய வகையிலேயும், அதே போல தனி சட்டம், அதாவது பிரத்யேகமான சட்டம் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த அதாவது வந்து சாதி மறுத்து தங்களுடைய விருப்பத்தின் பேரில் பழக்கத்தின் பேரில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை நேசித்து திருமணம் செய்து கொள்வதற்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையிலையும், அவர்களுடைய உடலுக்கும் உடமைக்கும் எந்த விதத்திலேயும் பாதிப்பு வரக்கூடாது என்ற வகையிலேயும் சட்டம் இயற்றவும், அதையும் மீறி ஏதாவது இது போன்ற அசம்பாவிதம் நடக்கின்ற போது அவருடைய குடும்பத்தாரை முழுமையாக பொறுப்பாக்கி அதை வந்து தண்டிக்கக்கூடிய வகையில் ஒரு பிரத்யேகமான சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திலும் கூட அதுக்கான போராட்டம் வைத்திருக்கிறோம். இப்படி போராட்டங்கள் நடத்தி மக்களை வந்து விழிப்புணர்வு வச்சு ரெண்டு தரப்பிலுமே, ஒன்று பாதிக்கப்படக்கூடிய தரப்பும் பாதிக்க உண்டாக்கக்கூடிய ரெண்டு தரப்புமே வந்து விழிப்புணர்வு வரணும். கொலை செய்தால் தண்டிக்கப்படுவோம் என்ற உணர்வு அவங்களுக்கு வரணும். ஆனால் அது இல்லாமல் பல பேர் வந்து கூலிப்படையை சேர்ந்தவர்கள் வந்து அவர்கள் ஃப்ரீயாக்குறாங்க. இப்போ இது மாதிரி வந்து பிள்ளை பிடிக்கிற மாதிரி கொண்டு போய் ஆட்சியாளர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட விடுவதன் மூலமாக இது வந்து ஒரு சமூகத்துக்கு அநீதியைத்தான் வந்து திருமாவளவன் செய்திருக்கிறார். இது வந்து என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வந்து ஏற்கனவே பல விஷயங்களை தமிழ் இந்த ஆதிதிராவிட மக்களுக்கும் தேவேந்திர மக்களுக்கும் துரோகம் செய்திருக்கிறார். குறிப்பாக வந்து 2009ஆம் ஆண்டு 18% இடஒதுக்கீட்டை 3% அருந்திருக்கும் 15% மீதி இருக்கிற பிரிக்கக்கூடிய அந்த இதில் வந்து பெரிய பாதிப்பு உண்டாக்கும் என்று அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நான் வாக் அவுட் பண்ணேன். ஆனால் திருமாவளவனும் அதே போல் ரவிக்குமார் ரெண்டு பேரும் வந்து உள்ளே இருந்துட்டாங்க. அதனுடைய விளைவாக என்னாச்சுன்னா அந்த உள்ஒதுக்கீடு சட்டம் வந்தது. இந்த உள்ஒதுக்கீடு சட்டம் வந்த பிறகு கடந்த 15 வருஷத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களும் ஆதிதிராவிட பறைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் ஒருவர் கூட நல்ல உயர் பதவிக்கு போக முடியலைங்க. அது குறித்து நான் ஏற்கனவே இங்கே பிரஸ் மீட் கொடுத்துருக்கிறேன், பல முறை கொடுத்துருக்கிறேன். ஸோ இப்படியெல்லாம் ஒவ்வொரு சமயத்திலும் துரோகம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து மீண்டும் வந்து இந்த கவின் மேட்டர்லையும் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போய் அது வந்து தவறான ஒரு நடைமுறையை உருவாக்குகிறார்கள். இது வந்து இதை வந்து நான் கண்டிக்கிறேன். அது கைவிடணும். அது வந்து அவருக்கு பதவி வேணா இன்னும் 2 சீட்டு வேணா கொஞ்சம் கூட கிடைக்குமோ தவிர அது வேறு விதத்தில் வேறு ஏதாவது வேலை செஞ்சால் கூட ரெண்டு கிடைக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதன் மூலமாக சமுதாய விடுதலை அடைந்த வரலாறுகள் கிடையாது. பல வேலைகள் செய்யலாம், அந்த வேலையை இதனுடைய ஒரு பகுதியாக தான் செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இது இது வந்து நல்லது கிடையாதுங்கிறத நான் எச்சரிக்க விரும்புகிறேன்.
எல்லாரையும் போல மதுரையை நீங்க மாநாட்டுக்கு தேர்ந்தெடுத்தாங்க.
இல்லை, நாங்கள் வந்து மற்றவங்களோட முதல்ல தேர்ந்தெடுத்துட்டேன். நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முதலே மதுரை தேர்ந்தெடுத்துட்டோம். நாங்கள் முதல்ல மாநில மாநாடு நாங்கள் வந்து ராமநாதபுரத்தில் பண்ணோம், ரெண்டாவது வந்து திருச்சியில் பண்ணோம், மூணாவது மாநாடு திருநெல்வேலியில் பண்ணோம், நாலாவது மாநாடு கோயம்புத்தூரில் பண்ணோம், அஞ்சாவது மதுரையில் பண்ணோம், மீண்டும் ஆறாவது விருதுநகரில் பண்ணோம்.
தொடர்ந்து எல்லாருமே மதுரையில தான் மாநாடு நடத்துறாங்க.
இப்போ ஏழாவது மாநில மாநாடு எங்கள் மதுரையில் பண்ணுறோம். மதுரையில் அதாவது மையப்பகுதி அப்படிங்கிறது தான் மிக முக்கியம், வேற ஒன்றும் இல்லைங்க. அதாவது ஒரு பகுதிக்கு போனால் இப்போ திருநெல்வேலி வச்சோன்னா வடக்கிருந்து வரக்கூடியவர்களுக்கும் அந்த ரொம்ப தூரம் பயணிக்கணும். இப்போ திருச்சின்னு சொன்னாங்க, பல வந்து அண்மையில் 2-3 நிகழ்ச்சிகள் நடத்திட்டோம். ஸோ மதுரைங்கிற போது எல்லோருக்கும் வந்து மையமாக வர்றதுக்கு வந்து வசதியாக இருக்குது.
2026ல யாரோட சார் உங்க கூட்டணியில்?
சார், எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியை பொறுத்தளவு நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். கூட்டணியை வந்து இப்பொழுது நாங்கள் முடிவு செய்கிற மாதிரி இல்லைங்க. தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு நான் சென்று வந்த பிறகு தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை, பெரும்பாலான ஏழை எளிய மக்கள் நிலை மிக மோசமாக இருக்கிறது. ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு முடிவு கட்டுறது தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய வலுவான நிலைப்பாடு. எனவே அதை நோக்கி அதனால வந்து மக்களை வந்து அதுக்கு தான் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்பொழுது இன்னும் வந்து கூட்டணி இப்போ முடிவு செய்வதற்கு உண்டான காலகட்டம் வரலைங்க. 2026 ஜனவரியில மாநாடு நேரத்தில் தான் ஓரளவுக்கு வந்து ஒரு உத்தேசமாக எங்களுக்கு நாம் எங்கே என்ன செய்யறதுங்கிறது தெரியும். ஆனால் நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரதானமான முடிவாக இருக்கும். அதை நோக்கித்தான் எங்களுடைய எந்த முடிவும் இருக்க முடியும். ஏன்னா தனி கட்சி, அது ஒரு கட்சி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த தலைவராக இருந்தாலும் சரி, அது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்கு, அதான் உண்டாக்கிட்டு வருது. ஏன்னா தனி கட்சி வந்து வர்றது மூலமாக ஆட்சிக்கு வந்த உடனே அவர்களுக்கு வேண்டியவர்களை அமைச்சராக போட்டுறாங்க. அந்த அமைச்சர்கள் அவங்க சொந்தக்காரன் வந்தக்காரன் ஜாதிக்காரன் தான் வந்து மாவட்ட செயலாளர் வச்சுக்கிறாங்க. அதே போல் மாவட்ட ஆட்சியர் அப்படி இருந்தாங்க, எஸ்பி வேண்டியவங்க, இன்ஸ்பெக்டர் வேண்டியவங்க, கம்பெனி மேலேருந்து கீழே வரையிலும் அது அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாதியினுடைய அமைச்சர்கள் இந்த மாதிரி ஒரு மாவட்டத்தில் இல்லாமல் 2 மாவட்டத்தை பிரித்து கொடுக்குறாங்க. அது மோரார்லெஸ் வந்து ஒரு 500-1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சாதி நாடுகள் மாதிரி தான் நடக்க தவிர இது ஒரு பொது தத்துவத்தோட சுதந்திரம், சமத்துவம், சமுதாய ஜனநாயகத்துடைய அடிப்படையில் ஆட்சிகள் நடக்கிறது இல்லைங்க. அதனால முதல்ல இந்த சிங்கிள் பார்ட்டி ரூல் இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமானது. அதை ஒழிச்சு கட்டுறது தான் புதிய தமிழகத்தினுடைய பிரதான நோக்கம். அதுக்காக வந்து நான் கடுமையாக கீழே அடிமட்டத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு யாரெல்லாம் ரெடி ஆக்குறாங்களோ, யார் காம்பினேஷன் சரியா இருக்க முடியுமோ, எது வெற்றியை தருமோ அது அந்த நேரத்தில் ஜனவரிக்கு பிறகு மாநாட்டுக்கு பிறகு முடிவு செய்வோம். ஆனால் மாநாட்டு சமயத்தில் எங்களுக்கு ஒரு கைடு ஒரு 4 மாதம் இருக்கிறனால அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலைகள் ஓரளவுக்கு சரியாக வரும்னு நினைக்கிறேன்.
சார், டிவிகே மட்டும்தான் சொல்லியிருக்காங்க ஆட்சியில் பங்குன்னு. அப்ப வந்து நீங்க டிவிகேவோட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தமிழ்நாட்டில் 2026 தலைகீழால் கூட எந்த கட்சியும் 60 சீட்டு தாண்டாது, தலைகீழாக நின்னாலும். ஆனாலும் கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வரும்.
துணை ஜனாதிபதி தேர்தல்.
எப்படிங்க?
துணை ஜனாதிபதி தேர்தல்.
இல்லை, அது என்ன ரொம்ப முக்கியத்துவம் ஏதாவது இருக்குதுங்களா? இல்லை வேற?
தமிழர்னு ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு
இல்ல, துணை ஜனாதிபதி
இல்ல சார், அவங்க ஒரே தான் சொல்றாங்க,
இந்தியாவிலிருந்து அவங்க
ஆ
தமிழகத்துல இருந்து சிபி ராதாகிருஷ்ணன் அறிமுகப்படுத்திருக்கோம், தமிழகத்துக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ
திருமாவளவன் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
திமுகவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று கூட சொல்லியிருக்காங்க, அவர் வந்து 40 வருஷமா அரசியல்ல இருந்திருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க.
தமிழன்.
அதாவது இப்போ வந்து திமுக பொறுத்தளவு வந்து அவங்க ஆட்சியில் இருந்தால் அவங்க கருத்து வந்து தமிழுக்கு இருக்குங்க, ஆட்சிக்கு வந்தால் தமிழெல்லாம் வராது. இதுதான் வந்து திமுகவினுடைய நிரந்தரமான கொள்கை முடிவுங்க. இவர் சிபி ராதாகிருஷ்ணனை பொறுத்தவரை ஒரு நல்ல மனிதர், தமிழர் என்ற முத்திரை அவருக்கு குத்த வேண்டிய அவசியம் கிடையாது ஆச்சுங்களா. ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு வேட்பாளருக்கு தமிழ், திராவிடம், இந்த சாதி அந்த சாதி இந்த முத்திரைகள்லாம் தேடுவதே தவறான. ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு தேசிய கட்சிக்கு போன பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு தமிழர் நிறுத்திக்கிறோம்னு சொன்னாலே வந்து you lose your credibility. அதனால் வந்து பிஜேபி இதை வச்சு ஒரு அல்லது வந்து வேறு யாருமே வந்து தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பொதுவாக he is a very good man, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஒரு தன்மை வாய்ந்த மனிதர்.
சார், இந்த கல் இறக்குறத பற்றி என்ன
கவின் படுகொலைக்கு அப்புறம்.
எப்படிங்க?
கல், அதாவது டாஸ்மார்க் ஆல்டர்னேட்டிவாக கல் அது இறக்குற பற்றி இவர் சீமான் சொல்லியிருக்காங்க. அது சரியா?
அதுதான் நாங்கள் வந்து அவன் கல் இறக்குனா நாங்கள் வேறு மாதிரி பண்ணுவோங்க சொல்லி திருச்சியில் மாநாடு போட்டோம். அவன் கல் இறக்கலையே.
சரி சரி. இல்லை, அதுலேருந்து பதநீர் வருது, இன்னும் உபரி நிறையா.
அதாவதுங்க
சரிங்க சார்.
தென்னை மரம் அது வந்து ஒரு எப்படி ஒரு பசுவோ அது போல் வந்து பசுவில் பால் கொடுக்குது. அதில் வந்து தயிர் எடுக்கலாம், மோர் எடுக்கலாம், வெண்ணெய் எடுக்கலாம், நெய் எடுக்கலாம் ஆச்சுங்களா. ஸோ இது போல் வந்து அதே போல் அதை வந்து பால் பவுடராக பண்ணலாம். இதுபோல் எண்ணற்ற பொருட்கள் வந்து பால்லேருந்து தயாரிக்க முடியும். அதே போல் தென்னை என்பது வந்து அதே போல் தான். தென்னையில் வந்து தேங்காய் எடுக்க முடியும், இளநீர் எடுக்க முடியும், தென்னை நார் எடுக்க முடியும். தேங்காயிலேருந்து இளநீரை வந்து முதலெல்லாம் வந்து இப்போ பதப்படுத்தி அதை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும். அதனால் நேரடியாக தென்னையிலேருந்து விளைவிக்கக்கூடிய அந்த பொருளை வைத்தே தென்னை விவசாயிகளும் பனையில் இருக்கக்கூடியவர்களும் பயன்பெற முடியும். இவங்க ஏன் கல் இறக்கணும்னு தவறான வழிக்கு போகிறாங்க ஆச்சுங்களா? இதே இன்னைக்கு வந்து ஒரு தேங்காய் இன்னைக்கு வந்து 28 ரூபாய்க்கு விற்குதுங்க ஆச்சுங்களா. இதே விவசாயிகளுக்கு வந்து நல்லா பலன் தரக்கூடியது. அதுபோல் தென்னையின் மூலமாக இன்னும் பல நன்மைகள், அந்த மட்டையிலேருந்து நார்லேருந்து எல்லாமே இன்னைக்கு பயனளிக்கக்கூடியதாக போயிடுச்சு. ஆனால் கல் வந்து அவங்க வந்து அது ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கல் அது ஒரு மதுபானம். அது தவறாக வந்து அது உணவு என்று அது பிரச்சாரம் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப ஆபத்தானது.
அதாவது அந்த கல் அந்த பாலையிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது அது ஒரு சுத்தமானது. இப்போ மலை ஆகாயத்தில் இருக்கிற போது வந்து அது வந்து 100% பியூர். அது அது மேலே மேகத்தில் இருக்கிற போது, அதே இங்கே வந்து நம்ம சுற்றுப்புற சூழ்ற போது அப்பயே வந்து பாக்டீரியா வந்துடுது, வைரஸ் வந்துடுது, டஸ்ட் வந்துடுதுங்க. நிலத்துக்குள்ளே போனோன்னு என்னாகும்? அந்த எந்த நிலம், அந்த கருப்பு நிறமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறும், சிகப்பு நிறமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும், ஓடையாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கலர் மாறும். ஸோ அது மாதிரி அதே போல தான் கல் வந்துங்க அந்த பாலையிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது அதனுடைய தன்மை என்பது that is a called நீரா. அதில் வேணால் கொஞ்சம் ப்ரோபயாட்டிக் இருக்குங்க. பட் அது வந்து ஒவ்வொரு நிமிஷமும், அதாவது 10 நிமிஷம் கழித்து அதனுடைய தன்மை வேறு, 1 மணி நேரம் கழிச்சு தன்மை வேறு, 4 மணி நேரம் 8 மணி நேரம் போகிற அதில் இருக்கிற வந்து சுகர் கண்டென்ட்டு will become அங்கே இருக்கிற ஈஸ்ட்டும் பாக்டீரியாவும் ரெண்டு சேர்ந்து அதை வந்து டாடி அதை வந்து ஆல்கஹாலாக மாற்றிடுங்க. ஸோ 4% ஆகும், 8% ஆகும், 4 ஆக பார்த்தா 16% ஆகும். ஸோ அது மொலாசஸாக கூட மாறுங்க ஒரு 2 நாள் கழிச்சா. ஸோ அது வந்து இன்னைக்கு இருக்கிற பீரை காட்டிலும் சாதாரணமான அந்த அதை ஒயினை காட்டிலும் ரெட் ஒயினை காட்டிலும் மிகவும் மிக மிக ஆபத்தானது கல்லுங்க. அதனால் அது வந்து தெரியாமல் யாரோ சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அவருக்கு வந்து மருத்துவத்தை பற்றி தெரிய வாய்ப்பில்லை இல்லைங்களா? யாரோ இப்படி பேசணும்னு அவர் பேசி தப்பு பேசிட்டார் ஆச்சுங்களா? அதனால எந்த விதமான அதில் உணவு, எந்த உணவுனா 3 இருக்கணுங்க. அதாவது புரோட்டீன் it is a must, 2 fat இருக்கணும், கார்போஹைட்ரேட் இருக்கணும், விட்டமின்ஸ் இருக்கணும், மினரல்ஸ் இருக்கணும் ஆச்சுங்களா? அதுபோக வந்து ஃபைபர் இருக்கணும், ஃபைபர் கண்டென்ட் இருக்கணும். எதுவுமே அதில் கிடையாது, வெறும் மியர் சுகர். இப்போ டயபெட்டியை நம்பி நான் ஒத்தமர கல்லும் உப்பு கருவாடும் சாப்பிட்டா, உப்பு கருவாடு சாப்பிட்டா பிபி ரைஸ் ஆகும், ஒத்தமர கல் சாப்பிட்டா சுகர் ரைஸ் ஆகும். என்ன ஆகுங்க? இதை நம்பி குடிச்சு குடிச்சு வயிறு வீங்கும், அப்புறம் கிட்னி ஃபெயிலியர் ஆகும், ஹார்ட் ஃபெயிலியர் ஆகும், பிரெயின் மெமரி போகும், லைஃபே 20 வருஷம் போயிருங்க. ஸோ அதனால் வந்து கல் வந்து மிக மிக ஆபத்தானதுங்க.
கவின் கொலைக்கு அப்புறம் பாஜக நம்ம சிபிஎம் மாநில செயலர் சண்முகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி காதல் திருமணம் பண்றது அப்படின்னா எங்க கட்சி அலுவலகத்துக்கு நாங்க பண்ணி வைக்கிறோம். அதே மாதிரி பாஜக மாநில முன்னாள் மாநில அண்ணாமலையும் தான் சொல்றாங்க. இப்ப கட்சிகள்லாம் வந்து காதல் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்காக அவங்க அலுவலகத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்து இந்த காதல் திருமணம் பண்ணுற வேலை இருக்கட்டுங்க. முதல்ல இந்த பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி இளைஞர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக அவர்களை வந்து கொலை செய்வது தவறு, அவர்களை குற்றவாளி ஆக்கக்கூடாதுங்கிற அட்வைஸ் பண்ணணும். அஃப்கோர்ஸ் வந்து சண்முகம் சொன்னதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. அவர் வந்து இந்த மாதிரி பண்ண முடியாமல் அவர்கள் வந்து இறப்புக்கு ஆளாகிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் சொல்லியிருக்கிறார். அதனால் வந்து அவர் சண்முகம் வந்து ஒரு பரந்த மனப்பான்மையோடு சொல்லுகிறார். அதை வந்து நம்ம குற்றமாகவோ தவறாகவோ கருத இயலாது. ஏன்னா அவங்க ஆரம்பத்திலிருந்து அவங்க கொள்கை வடிவில் அவங்க சரியாக இருக்கிறாங்க, எங்களுடைய அலுவலகத்தை பயன்படுத்திக் கொள்ளணும். ஆனால் அதுவும் கூட அலுவலகத்திலேயே எத்தனை நாளைக்கு அவங்க இருக்க முடியும்? அரசாங்கம் தான் வந்து முழுமையாக அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு 2 பேரும் வந்து ஒரு மெச்சூர்டாக இருக்கிறாங்க, அவங்களால தங்களை வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும் என்பது தெரிந்தால் நிச்சயமாக பேரண்ட்ஸ் வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனை அவங்க அக்செப்ட் பண்ணித்தானே ஆகணும். அதுக்காக வந்து எக்ஸ்ட்ரீமாக போய் கூலிப்படையாகிறது, அவர்கள் குற்றவாளியாகிறது, அவர்கள் சிறைக்குள்ளே போகிறது, இவங்க சிறைக்குள்ளே போயிட்டு என்ன கௌரவத்தை இவங்க மீட்க முடியும்? இவங்க லைஃப் இழந்து என்ன கௌரவத்தை இருக்க முடியும்? இப்போது சுர்ஜினுடைய அப்பா வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டரா போலீஸ், அம்மா ஒரு சப் இன்ஸ்பெக்டரா போலீஸ், அவன் கூலிப்படைக்கை பண்ணவங்க 5-6 பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவனுடைய வாழ்க்கை இது என்ன கௌரவம் மீட்கப்பட்டிருக்கிறது? இந்த பையன் மெச்சூர்டு, இவன் வந்து is earning ஒரு நியர்லி 1 lakh. அந்த பொண்ணு ஒரு சித்த மருத்துவர், she must also earn ஒரு 30-40 thousand rupees earn பண்ணும். அவங்களால குடும்பத்தை நல்லா நடத்த முடியுங்கிற போது அப்போ எனக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் போய் மேரேஜ் பண்ணிக்கணும், அப்படி ஒதுங்கிறது தான் சரியாக இருக்க முடியுமே தவிர, இப்போ வந்து மேலை நாடுகள் என்ன நடக்குதுங்க? 18 வயசு ஆனால் பெண்ணு அப்பா இப்போ கோடி சொன்னாதான் கூட அப்பாவுடைய தயவுலையோ அம்மாவுடைய தயவுலையோ யார் எந்த பிள்ளையும் வாழ்றதே கிடையாது. வெளியே அவங்க பாட்டில் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடுறாங்க. மேரேஜ் ஆச்சுனாலே யாரும் எந்த பெற்றோரும் அவங்க குழந்தையோட வீட்டில் வச்சுக்கிறதே கிடையாது. இதுதான் வந்து மேலே அமெரிக்காவிலேருந்து லண்டன்லேருந்து எல்லா யூரோப்பிய நாட்டில் நடக்கக்கூடியது. அதனால் தமிழ் சமுதாயம் இந்திய சமுதாயமும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகளுக்கு தன்னை பெற்றோர்கள் தான் தகவமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வளர்த்த புள்ள அப்படிங்கிற இதுல எல்லாம் பாசத்தில் வந்து எல்லாரும் ஊறிடுறாங்க. இது வந்து இந்திய சமுதாயம் கொஞ்சம் பிற்போக்கமான சமுதாயம், பழமை வாய்ந்த சமுதாயம். இந்த சமுதாயம் உடனடியாக இதுக்கு வந்து தயாராகுமான்னு சொல்ல முடியாதுங்க. உபதேசம் என்பது வேறு, ஆனால் பிரச்சனைகளை ஒன்றிற்கு ஒவ்வொருத்தருக்கு வர்ற போது வந்து இது எல்லோருக்கும் மன கஷ்டத்தை உருவாக்கக்கூடியது. வந்து ஜீரணிக்க முடியாத விஷயங்கள் தான் இருந்தாலும் கூட, ஆனால் இந்த 22ஆம் நூற்றாண்டில் இதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
சார், இப்போ தேவேந்திர குல வேளாளர் வந்து எஸ்சி பட்டியலில் வந்து எடுக்கணும்னு சொல்லி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாநாட்டில் வந்து ஜான் பாண்டியன் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. அதை பற்றின உங்க கருத்து சார்?
அவருக்கு ஒன்றுமே சொல்லிங்க, அவர் பெரிய தலைவர், அவர் என்ன பேசுறாருன்னு அவர் இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், ஆச்சுங்களா? அவருக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது.
500 வாக்குறுதியில வந்து 373 வாக்குறுதியை வந்து திமுக அரசு நிறைவேற்றலன்னு இன்னைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்காரு அன்புமணி ராமதாஸ்.
அவங்க அதாவது அவங்க தொடர்ந்து நாங்க வாக்குறுதி நிறைவேற்ற நிறைவேற்ற சொல்லிட்டே இருக்காங்க.
ம்
எல்லா எதிர்கட்சிகளும் இல்லை இல்லைன்னு சொல்றாங்க.
90% வந்து நிறைவேற்றிட்டோம்னு திமுக சொல்லுது, இவங்க 373 வாக்குறுதி நிறைவேற்றலன்னு இருக்காங்க.
ம் அதாவதுங்க, எந்த வாக்குறுதியை நிறைவேற்றோம் எந்த வாக்குறுதி நிறைவேற்றலைங்கிறது மிக முக்கியமானது. முதல்ல 505 வாக்குறுதி கொடுத்ததே அதே ஒரு ஹம்பக், அதே வந்து ஒரு ஏமாற்றம். ஒரு நல்ல அரசியல் கட்சிக்கு 505 வாக்குறுதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ 505 வாக்குறுதி கொடுக்குற போதே நீங்கள் வந்து இந்த மக்களை குழப்புறது தான் நோக்கம்னு முடிவு பண்ணி தான் வந்து அதை கொடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த 505 குழப்பத்தில் வந்து எந்த குழப்பத்தை நிறைவேற்றிக்கிறாங்க? அவங்க சொன்னது ஏதாவது என்ன நிறைவேற்றிக்கிறாங்க, என்ன போயிருக்கு? நான் தான் சொன்னேங்க, கிராமத்தில் நீங்கள் வந்து ஊர் ஊராக போனீங்க. யாருங்க டாஸ்மா, அதாவது வந்து ஸ்டாலின் வந்து பேசினார், நாங்கள் எல்லாமே போராடிக்கிறோம் ஒன்றா சேர்ந்து 2014களில். அப்போ ஏடிஎம்கே ஆட்சி இருந்ததுங்க.
அவர் வந்து சசி பெருமாள் அவர் தானே, அவர் வந்து நாகர்கோயிலில் டவரில் ஏறி உயிரிழந்தார். அப்போ வந்து தமிழ்நாடெங்கும் மதுக்கடைகளை மூட வேண்டுங்கிற போராட்டம் இருந்தது. கனிமொழி ஊர் ஊராக போய் இளம் விதவைகளுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் வந்து அதிகரிச்சதுன்னு நீங்கள் பேசுனீங்க. வந்த உடனே முதல் கையெழுத்து மதுவுக்கு போடுவோம்னு சொன்னீங்க. அதை நிறைவேற்றினீங்களா? நிறைவேற்றுறீங்களா? சரி. வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை கொடுக்கறதா சொன்னீங்களே, நிறைவேற்றுறீங்களா? சரி. வெளி மாநிலத்தை, அதாவது வந்து தொழிற்சாலைகள் வந்தால் உள்ளூர்காரர்களுக்கு தான் வேலையில் முன்னுரிமைன்னு சொன்னீங்களே, அதுக்கு சட்டம் இயற்றினீங்களா? நீட் தேர்வுக்கு சட்டம் இயற்றிட்டீங்களா? ஆச்சுங்களா? தென் வந்து பெட்ரோல் டீசல் விலை அது வந்து குறைக்கிறதுக்கு பண்ணீங்களா? அது பண்ணீங்களா? ஆசிரியர்களுக்கு வந்து பழைய ஓய்வூதியத்தை பேசுனீங்க, அது வந்து செஞ்சீங்களா? போக்குவரத்து தொழிலாளர்களை வந்து அவருடைய பழைய ஓய்வூதிய திட்டம் அமலாக்கணும்னு சொன்னீங்க, சொன்னீங்க. ஸோ மிக முக்கியமாக எதையெல்லாம் அமலாக்கி இருக்கணுமோ அதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கலை. அதை விட்டு விட்டு எல்லாமே பேப்பரில் நிறைவேற்றக்கூடிய சில திட்டங்கள் இருக்கு இல்லைங்களா? இதே இதில் வந்து 505ல் கலப்பு திருமணத்தை ஊக்குவிப்போம்னு சொல்லி அது இருக்குதுங்க. நான் இப்போ ஓட்டப்படாத்திலிருந்து தினமரிலிருந்து ஒரு ஃபுல் பேஜ் விளம்பரம் பண்ணேன். அப்போ சொல்லிக்கிறாங்க, இவங்க செய்ய மாட்டாங்க, செய்ய கிடையாது. இவங்க அங்கிருந்து வெளியே வந்து எவ்வளோ தூரமாச்சு ஆச்சுங்களா? They're loyal to the king than the king கவுன்சிலுங்கிற மாதிரி இவங்க வந்து ராஜ விசுவாசத்தில், சாதி விசுவாசத்தில் திமுக இன்னைக்கு ரொம்ப இருக்குது. அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க ஆட்சியில் தான் அதிகமான தப்பு நடக்க போகணும். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து அதிகமான கௌரவ கொலைகள் யார் ஆட்சியில் நடந்திருக்குன்னா இந்த சுத்த சுயம்பராசங்கள், இவங்க முற்போக்கு சிந்தனையாளர், முற்போக்கு இவங்க ஆட்சியில் அதிகமான கொலைகள் நடந்திருக்கு.
Okay.
Thank you.